மட்டக்களப்பு அரசினர் ஆசிரிய பயிற்சி கலாசாலை 2000-2002 கல்வியாண்டு மாணவர்கள் 25வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடாத்திய நட்புக்களின் சங்கமம் நிகழ்வு கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் இன்று சனிக்கிழமை 26/7/2025 இடம்பெற்றது. இந்நிகழ்வில் இலங்கையின் பல்வேறு பாகங்களிலுமிருந்து மட்டுமன்றி புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் கலாசாலை நட்புக்கள் சங்கமித்தனர். இந்நிகழ்வை ஏற்பாட்டாளர்களான கிளிநொச்சி மாவட்ட கலாசாலை நண்பர்கள் ஒழுங்கமைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாளும் அடி பரவ மங்குல் மதி தவழ் மாட வீதி மறுகல் நிலாவிய மைந்தர் சொல்லால் செங்கையல்லார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் புடியதனுள் கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நில உலாவியன் நீர்மல்கி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணிதனை தொடர்ந்திடவே.
இறைவனின் ஆவி நிழலிடவே இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணிதனை தொடர்ந்திடவே. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். தந்தை.